NextGen நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாதம் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். கும்பம், கும்பராசிக்காரர்களுக்கு ராசியை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். ராசியிலேயே அட்டமாதிபதினு சொல்லப்படக்கூடிய ஐந்து எட்டுக்கூடிய புதன் மாதம் முழுவதும் வலிமையாக இருப்பதும், ஏழாம் அதிபதி ராசியில் உட்கார்ந்து குருவின் பார்வையில் இருக்கிறதும் கணவன் மனைவி காரண உறவுகள் மிகப்பெரிய அளவில் நல்லா இருக்க போகுதுன்றதை காட்டுது. கணவன் மனைவி உறவுகளில் இதுவரைக்கும் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் விலகக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. காதலன் காதலி உறவுகள் நன்றாக இருக்கும். கௌரவம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதத்திலேயே உங்களுக்கு உண்டு. கௌரவம்னா என்னங்க? மூணு நாலு வருஷமாக பதவி உயர்வே இல்லை, சாதாரண பியூன் வேலையில் இருக்கிறேன். ஆனால் நான் வந்து இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறேன், அது படிச்சிருக்கிறேன், இது படிச்சிருக்கிறேன், மேனேஜராக இருக்கிறதுக்கு தகுதி உள்ளவன் நான் இந்த ஏழரை சனி ஜென்மச்சனியின் காரணமாக கீழ்நிலை பதவியில் இருக்கிறேன், அப்படி இருக்கிறேன் இப்படி இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியான வேலை அமைப்புகளில் கௌரவங்கள் கிடைக்காமல் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய நல்ல கௌரவங்கள் கிடைக்கக்கூடிய, மாற்றங்கள் இருக்கக்கூடிய, உங்களை பற்றி நீங்களே நம்பிக்கையாக நினைத்து கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான கௌரவம் கிடைக்கக்கூடிய சுப மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. எட்டாம் அதிபதி இன்றைக்கு ராசியில் இருக்கின்ற காரணத்தினால தூர இடங்களுக்கு போக வேண்டும் என்கின்ற எண்ணங்கள் வரும். இந்த மாதம் பத்தாம் தேதி பதினஞ்சாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து இது பண்ணக்கூடிய மாசி மாதம் முதல் பகுதிக்குள் நீங்கள் அட்டன் செய்யக்கூடிய இன்டர்வியூ எல்லாமே சக்ஸஸ். அரசாங்க வேலையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதத்திலேயே அதற்கான வழிமுறைகள் தெரிய ஆரம்பிக்கும். இந்த வருடத்திலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்திலேயே கும்பராசிக்காரர்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான ஒரு அஸ்திவார படிக்கட்டு அமைப்புகளை கண்டிப்பாக இந்த மாதம் பெற்றுத்தரும். ஆகவே பெரிய அளவில் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. தாயாரோட உடம்பு இது சரியில்லை, உறவு சரியில்லை, அப்பாவோட உறவு சரியில்லை, அல்லது புகுந்த வீட்டுக்கு வந்தேன் சரியாக இல்லை, ஏன்டா இப்படி வந்து இந்த இடத்துல வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்னு தெரியல, ஹஸ்பண்டு வந்து மாமா மாமியாரோட தான் சேர்ந்து பண்ணுறாரு, என்ன ஏன் கல்யாணம் பண்ணார் அம்மா பேச்சை கேட்கறதுக்கு என்கின்ற மாதிரியாக கும்பராசிக்கார சகோதரிகள் இளம் வயதில் கல்யாணம் பண்ணியிருக்கக்கூடியவர்கள் கூட நிறைவான வாழ்க்கையில் இல்லை. அவங்க எல்லாருக்கும் கணவன்கிட்ட இருக்கக்கூடிய மனமாற்றம், கணவன்கிட்ட ஏதோ ஒரு நல்ல மாற்றம் தெரிகிறது என்கின்ற மாதிரியாக மன வாழ்க்கையில் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. சிலருக்கு நிச்சயார்த்தம் போன்ற அமைப்புகள், பலருக்கு கல்யாணம் கூட நடக்கக்கூடிய அமைப்புகள், சிலருக்கு இந்த வருஷமே கல்யாணம் அமைவதற்கான சில ஆரம்ப அடிப்படை தொடர்புகள், அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த மாசி மாதத்தில் இருக்குது. உண்மையை சொல்லப்போனால் கடந்த ரெண்டு மூணு வருஷமாகவே கஷ்டத்தை கஷ்டம் இல்லை கஷ்டத்துக்கு மேலே கஷ்டத்தை அனுபவிச்சிட்ட அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் படிப்படியாக விடிவுகள் வெடியல்கள் வரும் என்கின்ற ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமையும். ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாமல், குறிப்பாக பகவான் சொன்னார் இல்லையா கீதையில், கடமையை செய் பலனை எதிர்பாராதேன்னு சொன்னார்ல, அந்த மாதிரியான பற்றற்ற ஒரு யோகியோடைய மனநிலைமையில தான் ஒரு மூணு வருஷமாக இருக்கிறீங்க. ஆனால் கடமையை செஞ்சீங்க, பலன் வரலை. மாசி மாதத்திலிருந்து பலன் வரக்கூடிய அருமையான மாதமாக அமைந்திருக்கிறது கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த மாதம்.